இந்தியாவில் பெரிய அளவில் எதிர்பார்க்கப்பட்டுட்டு இருக்கிற ஒரு திட்டம் தான் புல்லட் ட்ரெயின் திட்டம். இந்த திட்டம் எப்பண்டா வரும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் இப்போ சமீபத்தில் இந்த புல்லட் ட்ரெயின் திட்டம் வந்து கேன்சல் பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு தகவல், அதிர்ச்சியான தகவல் வந்து சில சோஷியல் மீடியாக்கள்லையும் சில நியூஸ் சேனல்ஸ்லையும் சர்க்குலேட் ஆகிட்டு இருக்கு. இதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்கு, இந்த புல்லட் ட்ரெயின் திட்டம் வந்து எப்படி செயல்பட போகுது அப்படிங்கிற மாதிரியான நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்க போகுது, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஹாய் காவேரியன்ஸ், நான் உங்க ராமச்சந்திரு, நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Cauvery News. அடுத்த 5 வருஷத்துல இந்தியாவில் கிட்டத்தட்ட 1000 நியூ ட்ரெயின்ஸ் வந்து வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி அஸ்வினி வைஷ்ணவ் வந்து இப்போ சமீபத்தில் நடந்த ஒரு ப்ரெஸ் மீட்ல சொல்லியிருந்தாரு. என்னதான் 1000 நியூ ட்ரெயின்ஸ் வந்தாலுமே இந்தியாவில் இருக்கிறவங்க பெரிய அளவில் எதிர்பார்க்கறது வந்து புல்லட் ட்ரெயின்காக தான். ஹாலிவுட் மூவிஸ்லையும் சைனா சீரீஸ்லையும் பார்த்த இந்த புல்லட் ட்ரெயின் வந்து இந்தியாவுக்கு வரப்போகுது அப்படிங்கிற தகவல் கிடைச்சதுல இருந்து எல்லாராலையுமே பெரிய அளவில் பேசப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. எதனால இந்த ட்ரெயினுக்கு இவ்வளோ எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு உதாரணத்துக்கு இப்போ சென்னையில இருந்து நம்ம திருநெல்வேலிக்கு ஒரு நார்மல் ட்ரெயின்ல பயணிக்கிறோம் அப்படின்னா ஒரு 8 மணி நேரத்துல இருந்து 10 மணி நேரத்துக்குள்ள நம்மளால திருநெல்வேலி போய் ரீச் ஆக முடியும். அதுவே நம்ம வந்தே பாரத்ல பயணிக்கிறோம் அப்படின்னா 5 மணி நேரத்துல இருந்து 6 மணி நேரத்துக்குள்ளேயே நம்மளால வந்து திருநெல்வேலி போய் ரீச் ஆக முடியும். இதை விட ரொம்பவே ஃபாஸ்டா நம்மளால வந்து திருநெல்வேலி போய் ரீச் ஆக முடியும் அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? அதுவும் 2 மணி நேரத்துல இருந்து ஒரு 3 மணி நேரத்துக்குள்ளேயே நம்மளால திருநெல்வேலி போய் ரீச் ஆக முடியும் அப்படின்னா அதுதாங்க இந்த புல்லட் ட்ரெயினுடைய ஒரு சிறப்பம்சம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஃபாஸ்டா வந்து இது டிராவல் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இது ஒரு எலக்ட்ரிக் ட்ரெயின் அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. ஸோ இந்த ட்ரெயின் ப்ராஜெக்ட் வந்து இந்தியாவும் ஜப்பானும் ஒன்னா சேர்ந்து தான் வந்து தயாரிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்காக இந்தியாவுக்கும் ஜப்பானுக்கும் இடையில ஒரு ஒப்பந்தமே வந்து போடப்பட்டிருக்கு. ஜப்பான் பாத்தீங்கன்னா அவங்களுடைய அதிநவீன தொழில்நுட்பங்களா இருக்கட்டும், அது மட்டும் இல்லாம பண உதவியும் பண்ணி இந்த திட்டத்துக்காக இந்தியாவுக்கு பெரிய அளவுல உதவி பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த சமயத்துல இப்ப சமீபத்துல பாத்தீங்கன்னா இந்த திட்டம் வந்து கேன்சல் பண்ணப்பட்டிருக்கு. ஜப்பான் வந்து நமக்கு கொடுக்கறதா சொன்னா அந்த கடன் உதவி இருக்குல்ல, அது வந்து சரியா அவங்க வந்து தரமாட்டுக்காங்க, காலதாமதம் வந்து பண்றாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க முதல்ல இந்த திட்டத்துக்கு ஒத்துக்கும் போது அமௌண்ட்டுக்கான வட்டி வந்து கம்மியா தான் கேட்டிருந்தாங்க. ஆனா இப்போ வந்து அதை வந்து அதிகப்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல் பல காரணங்களால இந்த ஒப்பந்தம் வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கு. ஸோ அந்த வழித்தடத்துல புல்லட் ட்ரெயின் வந்து இனி இயங்காது, அதுக்கு பதிலா வந்தே பாரத்துடைய அதிவேக ட்ரெயின் வந்து இயங்க போகுது அப்படிங்கிற மாதிரியான தகவல் எல்லாமே சில நியூஸ் சேனல்ஸ்லையும் சோசியல் மீடியாலையும் சர்க்குலேட் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்கு அப்படிங்கிறத பாக்குறதுக்கு முன்னக்கூட்டி இந்த புல்லட் ட்ரெயின் திட்டத்தை பத்தி நிறைய சுவாரஸ்யமான தகவல்கள் இருக்கு, அதை பத்தி நம்ம பார்க்கலாம். முதல்ல இந்த புல்லட் ட்ரெயின் வந்து இந்தியாவுக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லும் போதே நிறைய எதிர்பார்ப்புகளும் நிறைய கேள்விகளும் இருந்துச்சு. இது எங்க வரப்போகுது, சென்னைக்கு வருமா, மும்பைக்கு வருமா, பெங்களூருக்கு வருமா, இந்த மாதிரி நிறைய எதிர்பார்ப்புகள் வந்து இருந்துச்சு. ஸோ அந்த சமயத்துல தான் நம்ம இந்திய அரசு வந்து இந்த புல்லட் ட்ரெயினுடைய முதல் வழித்தடம் வந்து மும்பை மற்றும் அகமதாபாத் இடையில வரப்போகுது அப்படிங்கிற தகவலை வந்து கொடுத்திருந்தாங்க. ஸோ அங்கதான் வந்து இதுக்கான வழித்தடமும் அமைக்க போறதா வந்து சொல்லியிருந்தாங்க. அவங்க சொன்ன மாதிரியே மும்பைக்கும் அகமதாபாத்துக்கும் இடையில வழித்தடம் அமைக்கிற பணி வந்து ரொம்பவே தீவிரமா வந்து நடந்துட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். எதுக்காக மும்பை அகமதாபாத்தை இந்த புல்லட் ட்ரெயின் திட்டத்துக்காக சூஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது மும்பை அண்ட் அகமதாபாத் ரெண்டு ஸ்டேட்டுமே பாத்தீங்கன்னா மெட்ரோ சிட்டி அப்படின்னே சொல்லலாம். இந்த ரெண்டு மெட்ரோ சிட்டியும் இணைக்கிற மாதிரியான இந்த வழித்தடம் அப்படிங்கிறது பயணிகள் வந்து அதிவேகமா பயணிக்கிறது மட்டும் இல்லாம இந்த வழித்தடத்துல பொருளாதார ரீதியா வந்து மேம்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு காரணிக்காகவும் தான் இந்த இடத்த வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது மும்பை மற்றும் அகமதாபாத்துக்கு இடையில நிறைய பிசினஸ் சென்டர்ஸை வந்து மேம்படுத்துறதுக்காக தான் இந்த இடத்த வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த வகையில Mumbai Ahmedabad high speed rail, அதாவது MAHSR இந்த திட்டம் வந்து மும்பையில ஆரம்பிச்சு அகமதாபாத் பக்கத்துல இருக்கக்கூடிய சபர்மதி ஸ்டேஷன் வரைக்கும் வந்து போகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோடைய தூரம் பாத்தீங்கன்னா 508.17 கிலோமீட்டரா வந்து இருக்கு. இதுல குஜராத் ஸ்டேட்ல மட்டும் மொத்தமா 348 கிலோமீட்டரா இருக்கு. இதுல 8 ஸ்டேஷன்ஸ் வந்து இருக்கு. ஸோ அடுத்ததா தாகர் நகர் ஹவேலி அப்படிங்கிற யூனியன் டெரிட்டரியில பாத்தீங்கன்னா மொத்தமா 4 கிலோமீட்டரா வந்து இருக்கு. அதுக்கப்புறமா மகாராஷ்டிரா ஸ்டேட்ல வந்து 156 கிலோமீட்டர் வந்து இது பயணிக்க போகுது. இதுல மொத்தமா 4 ஸ்டேஷன்ஸ் வந்து இருக்கு. மொத்தமா இந்த Mumbai to Ahmedabad bullet train திட்டத்தை பொறுத்த வரைக்கும் 12 ஸ்டேஷன்ஸ் இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. இப்ப நார்மலா ஒரு ட்ரெயின் போகும்போது ட்ராக்ல இடையில பாத்தீங்கன்னா ஆடு மாடுலாம் கிராஸ் பண்ணும், மனுஷங்களாம் வந்து கிராஸ் பண்ணுவாங்க. இதனால நிறைய ஆக்சிடென்ட்லாம் வந்து நடந்திருக்கு. இப்ப ரீசெண்டா வந்தே பாரத் ட்ரெயின் வந்து அறிமுகப்படுத்தும் போதே இந்த மாதிரிலாம் வந்து பிரச்சனை இருந்துச்சு. இந்த ட்ரெயின் வேற ரொம்ப ஸ்பீடா போகும் அப்படிங்கிற மாதிரி சொல்ற, இதுல அந்த மாதிரி எதுவும் பிரச்சனை வராதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸோ அதுக்காக தான் ஒரு மேம்பட்ட தொழில்நுட்பத்தோட பாலங்கள்லாம் வந்து அமைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. குறிப்பா பார்த்தோம்னா வியாடக்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மேம்படுத்தப்பட்ட பாலத்தை கிட்டத்தட்ட 465 கிலோமீட்டர் வரைக்கும் அமைக்க போறதா வந்து சொல்லியிருக்காங்க, அமைச்சிட்டும் இருக்காங்க. இதுல நம்ம பொதுவா தண்ணீருக்கு மேல அமைக்கக்கூடிய பாலத்தை பொறுத்த வரைக்கும் 10 கிலோமீட்டர் அளவுக்கு பாலம் வந்து அமைக்க போறதா வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா நம்ம பார்க்கக்கூடியது சுரங்க பாதை, அதாவது மூடிய பாதை பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 21 கிலோமீட்டர் வரைக்கும் அமைக்க போறதா சொல்லியிருக்காங்க. 21 கிலோமீட்டருக்கு மூடிய பாதையா அப்படின்னு பார்க்கும்போது இதுல நிறைய வெரைட்டி வேற இருக்குங்க. அதாவது தண்ணீருக்கு அடியில பாலம் வந்து அமைக்க போறாங்க. அதாவது தானே கடலடி இருக்குல்ல, அந்த கடலடியில வந்து பாலம் அமைக்க போறதா சொல்லியிருக்காங்க. அது வந்து கிட்டத்தட்ட 7 கிலோமீட்டர் அளவுக்கு பாலம் வந்து அமைக்க போறாங்களாமா. அதுக்கப்புறமா மலையை குடைந்து மலை குகைகளுக்குள்ள பாதை அமைக்க போறதா சொல்லியிருக்காங்க. இது 5 கிலோமீட்டர் அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. அடுத்ததா கட்கவர் சுரங்கம் வந்து 7 கிலோமீட்டருக்கு வந்து அமைக்க போறாங்க. கட்கவர் சுரங்கமா அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ சென்னை மாதிரியான மெயின் சிட்டில எல்லாம் வந்து மேல பாதை அமைச்சாங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி ஆக்சிடென்ட் இந்த மாதிரிலாம் ஏற்படும் இல்லையா. ஸோ இப்போ மெட்ரோ பார்த்தீங்கன்னா பூமிக்கு அடியில இருக்குல்ல, ஸோ அந்த மாதிரியான ஒரு சுரங்கம் தான் கட்கவர் சுரங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு பெரிய குழியை தோண்டி அதுக்குள்ள பாதை அமைச்சிட்டு அதுக்கப்புறமா அந்த குழியை வந்து மூடிடுவாங்க, அதுக்கு மேல பில்டிங்கும் கட்டிடுவாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு சுரங்கம் தான் கட்கவர் சுரங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து கிட்டத்தட்ட 7 கிலோமீட்டர் அளவுக்கு அமைக்க போறதா வந்து சொல்லியிருக்காங்க. சரி, இந்த புல்லட் ட்ரெயினுக்கு நீ இந்த அளவுக்கு பில்டப் கொடுக்குறியே, இது அப்படி எவ்வளவு ஸ்பீட்ல வந்து போகும் அப்படின்னு பார்த்தோம்னா அதிகபட்சமா இதோடைய ஸ்பீட் பாத்தீங்கன்னா 350 கிலோமீட்டர் பெர் ஹவருக்கு வந்து பயணிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இதோடைய செயல்பாட்டு வேகம், நார்மலா இது இயக்க போற வேகம் அப்படின்னு பார்த்தோம்னா மணிக்கு 320 கிலோமீட்டர் அளவுக்கு பயணிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதோடைய சராசரி வேகம் நார்மலா எவ்வளவு ஸ்பீடு போகும் அப்படின்னு பார்த்தோம்னா 250 கிலோமீட்டர் பெர் ஹவருக்கு வந்து இது வந்து பயணிக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. இந்த புல்லட் ட்ரெயினுக்கு என்ன மாதிரியான சேவைகள்லாம் இந்தியால வழங்க போறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு சேவைகள் வந்து வழங்குறதா இருக்காங்க. ஒன்னு அதிவேக சேவை. இதை பொறுத்த வரைக்கும் இப்ப மும்பையில இருந்து அகமதாபாத்துக்கு 2.58 மணி நேரத்திலேயே வந்து நம்மளால போய் ரீச் ஆக முடியும். இதுல நான் சொன்ன மாதிரி 12 ஸ்டேஷன்லயும் நின்று நின்று வந்து இந்த ட்ரெயின் வந்து பயணிக்கும். ஸோ அடுத்ததா பாக்குற சேவை பாத்தீங்கன்னா விரைவு சேவை அப்படின்னு சொல்றாங்க. அதாவது மொத்தமா 4 4 ஸ்டேஷன்ல மட்டும் தான் நிக்குமா. மும்பையில இருந்து அகமதாபாத் வரைக்கும் மொத்தமா 4 4 ஸ்டேஷன்ல மட்டும் தான் நிக்குமா. இதோடைய பயண நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா 2.07 மணி நேரமா இருக்கு. இந்த திட்டம் பொறுத்த வரைக்கும் இந்தியாவுல புல்லட் ட்ரெயின் வரதுக்கு ஜப்பான் தான் அதிக உதவியை வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது தொடர்பா இந்தியாவுக்கும் ஜப்பானுக்கும் இடையில ஒப்பந்தமே வந்து போடப்பட்டிருக்கு. இவ்வளவு ஏங்க, இப்ப நான் சொன்ன இந்த வழித்தடத்துல பயணிக்க போற அந்த சூப்பர் ஹீரோ அந்த புல்லட் ட்ரெயின் பாத்தீங்கன்னா ஜப்பான்ல இருந்து தான் இந்தியாவுக்கு வரப்போகுது. ஜப்பானுடைய அதிவேக புல்லட் ட்ரெயினான E5 train மாடலை தான் ஜப்பான் வந்து இந்த திட்டத்துக்காக இந்தியாவுக்கு கொடுக்கறதா வந்திருக்காங்க. இந்த E5 ட்ரெயினுடைய சோதனை ஓட்டம் பார்த்தீங்கன்னா ஜப்பான்ல வச்சு போன மாசம் நடந்துச்சு. அதுவுமே ரொம்பவே சக்சஸ்ஃபுல்லா நடந்து முடிஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ அது மட்டும் இல்லாம இந்த ட்ரெயினுடைய வழித்தடம் அமைக்கிறதுலையும் ஜப்பான் வந்து நிறையவே கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஜப்பானுடைய சின்கான்சனுடைய உயர்தர தொழில்நுட்பங்கள் எல்லாமே இந்த வழித்தடங்கள் அமைக்கிறது, ட்ராக் அமைக்கிறது இதுல எல்லாம் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ ரொம்பவே சேஃப்டியா தான் ஜப்பானுடைய உதவி மூலமா இந்த ஹை ஸ்பீடு ட்ரெயினுக்கான வழித்தடம் வந்து அமைக்கப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. இந்த திட்டத்துக்காக இந்திய மத்திய அரசு வந்து 17,000 கோடி வந்து கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி மகாராஷ்டிரா மற்றும் குஜராத் அரசு வந்து 5,000 கோடி வந்து கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம ஜப்பானுடைய சர்வதேச ஒத்துழைப்பு அமைப்பான JICA வந்து கிட்டத்தட்ட 88,000 கோடி வந்து அவங்க கடனா வழங்கியிருக்காங்க. இந்த மாதிரி பெரிய அளவுல எதிர்பார்க்கப்பட்டு இருக்கிற இந்த புல்லட் ட்ரெயின் திட்டம் வந்து கேன்சல் பண்ணப்பட்டுருச்சு. ஜப்பான் வந்து நமக்கு கொடுக்கறதா சொன்னா அந்த பணங்களை கொடுக்கறதுக்கு ரொம்பவே டிலே பண்றாங்க. அதே மாதிரி வட்டியை வந்து ஏத்திட்டே போறாங்க. இந்த மாதிரியான பல காரணங்களால இந்த புல்லட் ட்ரெயின் திட்டம் வந்து கேன்சல் பண்ணப்பட்டுருச்சு அப்படிங்கிற தகவல் இப்ப சமீபத்துல வெளியாகி பெரிய பரபரப்பை ஏற்படுத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். முக்கியமா DNA news சேனல்ல கூட இந்த திட்டம் வந்து கேன்சல் பண்ணப்பட்டுருச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் வந்து வெளியாகி இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம மும்பை அகமதாபாத் வழியே இந்த வழித்தடத்துல பாத்தீங்கன்னா வந்தே பாரத்துடைய அதிவேக ட்ரெயின் வந்து பயணிக்க போகுது அப்படிங்கிற மாதிரியான தகவலுமே வந்து வெளியாகி இருந்துச்சு. ஆனா இது முற்றிலும் பொய்யான ஒரு தகவல். இந்த மாதிரியான எந்த முடிவையும் இந்திய ரயில்வே துறை வந்து எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவுடைய பொது தகவல் பணியகம் PIB வந்து அறிவிச்சிருக்காங்க. அவங்க ஒரு ஃபேக்ட் செக் ரிப்போர்ட்டையே வந்து கொடுத்திருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அவங்களுடைய எக்ஸ் தளத்துல அவங்க என்ன ஷேர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, மும்பைக்கும் அகமதாபாத்துக்கும் இடையில semi high speed Vande Bharat train வந்து இயங்க போறது அப்படிங்கிறது வந்து உண்மையான ஒரு விஷயம் தான். அதுக்காக Bullet Train திட்டம் வந்து கேன்சல் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு வரக்கூடிய தகவல்கள் எல்லாமே பொய்யான ஒரு விஷயம். அது தொடர்பா நாங்க எந்த விதமான முடிவையும் எடுக்கல அப்படிங்கிற மாதிரி PIB உடைய ரிப்போர்ட் வந்து தெரிவிச்சிருக்கு. ஸோ யாரும் பயப்பட வேண்டாம். இந்த Bullet Train திட்டம் வந்து எதிர்பார்க்கப்பட்ட மாதிரியே 2026 எண்டுக்குள்ள இது செயல்பாட்டுக்கு வரும் அப்படின்னே சொல்லலாம். அட்லீஸ்ட் ஒரு ட்ரெயின் அது வந்து செயல்பாட்டுக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. 2030க்குள்ள மொத்தமா இது வந்து செயல்பாட்டுக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. இப்போ மும்பை அகமதாபாத்துக்கு இடையில இந்த Bullet Train திட்டம் முதல் முறையா வருது அப்படிங்கிற பட்சத்துல, அது சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆகுது அப்படிங்கிற பட்சத்துல சென்னை, ஓசூர், பெங்களூர் இந்த மாதிரியான இடங்கள்லயுமே இந்த Bullet Train திட்டம் வந்து கொண்டுட்டு வரதுக்கான பிளான்லாம் வந்து இருக்கு. ஸோ இந்த முதற்கட்ட Bullet Train திட்டம் எப்படி செயல்பட போகுது அப்படிங்கிறத பொறுத்து தான் அதெல்லாம் வந்து டிசைட் பண்ணுவாங்க. ஸோ யாரும் பயப்பட வேண்டாம். இப்போ வரக்கூடிய இந்த தகவல்கள் எல்லாமே வந்து பொய்யானது தான். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Cauvery News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அன்டில் then bye from நான் உங்க ராமச்சந்திரு.